ஆன்மீக அன்பு உறவுகளே, மயான காளி மந்திராலயத்திலிருந்து பால்முனி சித்தன். இப்போ நீங்கள் பார்க்க இருக்கக்கூடிய இந்த காணொளி சக்தி வாய்ந்த பிரயோக முறையான ராஜ வசிய தாயத்து. இதில் தொழில் விஷயம், ஆண் பெண் விஷயம், ஆண் பெண் மோகனம், மேலதிகாரி விஷயம், உலக விஷயம், ஜன விஷயம், சத்ரு விஷயம், இப்படி எல்லாமே உள்ளடக்கியது தான் ராஜவசிய எந்திரம் தாயத்து. இந்த தாயத்து முறையில் நம்ம என்ன பண்ணியிருக்கோம்னா, இந்த தாயத்து இருக்குது, எந்திரம் நம்ம இதில் எழுதியிருக்கோம் பாருங்கள். இதுதான் அந்த எந்திரம். ரெண்டு எந்திரங்கள் அதில் வரும். ரெண்டு எந்திரத்தை ஒரே தகட்டில், வெள்ளி தகட்டில் வரைங்க. அப்போது பாருங்கள், அதற்கான மந்திரம் கீழே யாருக்கு எப்படி சித்தியாகணுன்ற முறைகள். சரியா தெரியலையா? பாருங்கள் இந்த மந்திரம். ஹரி ஓம் ஸ்ரீ ஐயம் கிளியும் சவும் வசியமோகினி வாவா சர்வஜன வசங்கரே வாவா. இதுதான் மந்திரம். அதற்கான எந்திரம், அதற்கான விபூதி முறைகள், தூபப்பொடின்னு கூட சொல்லலாம். இதில் கலக்கப்பட்டது பச்சை கற்பூரம், வெள்ளருகு பொடி, சந்தனம், ஜவ்வாது, புனுகு, இப்படி நிறைய பண்ணியிருக்கிறோம். இந்த திருநீரில் நம்ம இந்த மாதிரி ஒரு பித்தளை பாத்திரத்தில் வச்சு அதுக்கு திருவிளக்கு முன்னாடி வைத்து மல்லிகைப்பூவு முல்லைப்பூவால் அர்ச்சித்து சொல்லக்கூடிய மந்திரமாகப்பட்டது ஹரிஓம் ஸ்ரீ ஐயம் கிளியம் சவும் வசிமோகினி வாவா சர்வஜன வசங்கரி சுவாகா. சுவாகா சொல்ல வேணாம், சுவாகா போடாதீங்க. ஹரிவோம் ஐயம் கிளியும் ஸ்ரீயும் சவ்வும் வசிமோகினி வாவா சர்வஜன வசங்கரி வாவா, அவ்வளோதான். ஒரு 1008 முறை போடுங்க. போடும் பொழுது என்ன ஆகும்னா, இந்த சக்தி வாய்ந்த திருநீரில் அதில் பாரு, ஏதோ பூச்சி விழுந்துச்சு பாரு. சக்தி வாய்ந்த திருநீரில் அந்த அன்னை சர்வமோகினியாக இருக்கக்கூடிய என் தாய் ஈஸ்வரி அதில் ஆகர்ஷணம் ஆவாகனம் ஆகிடுவாங்க. உள்ள நடுவில் இருக்க பாரு ஒன்று, அதில் எதை துடிச்சதம்மா. அதனால் அப்போ இதை பண்ணிக்கணும். இதுக்கு படையலாப்பட்டது என்ன பண்ணோன்னா, சர்க்கரை பொங்கல், பால் பாயாசம் பண்ணணும். தகட்டுக்கு வந்து மஞ்சள் அரிசி பூசி குங்குமம் வைக்கணும். அப்புறம் அஷ்டகந்தம் என்று சொல்லக்கூடிய அஷ்டகந்தம் தெரிந்தவர்கள் அதை அரைச்சி நுணுக்கி அதில் போட்டு பண்ணிக்கணும். உண்மையிலே சொல்கிறேன், இந்த முறையை நீங்கள் பயன்படுத்தி இந்த தாயத்தை நீங்கள் வெள்ளியில் எழுதி அணிவித்தீர்களானால், அணிந்து கொண்டு சென்றீர்களானால் உங்களுக்கு சர்வமும் வசியமாவது உறுதி. அதுபோல் இந்த எந்திரத்திலே கொடுக்கப்பட்டுள்ள இந்த திருநீரை நீங்கள் என்ன செய்யணும்னா, எந்த நபரை நீங்கள் மோகிக்க ஆகர்ஷணம் பண்ண விரும்புகிற நபரோ, கடையோ, முதலாளியோ, மேலதிகாரியோ, பொதுமக்களோ, யாரை வசீகரிக்க வேண்டும், யாரை மோகனம் செய்ய வேண்டும் என்று நினைக்கிறீர்களோ அவர்களிடத்திலே தெரியாதபடியாய் சிறு துளி போட்டுவிட்டு சங்கல்பம் செய்துவிட்டு வந்தீர்களானால் உங்களுக்கு உடனடியாக அந்த நபர் வசியமாகி விடுவார். உலகத்தில் இப்பேற்பட்ட வசிய முறைகள் இருக்குது. தவறான காரியத்துக்கு நீங்கள் பயன்படுத்தக்கூடாது. பயன்படுத்தினாலும் நடக்காது. அப்படி நடந்தேறிட்டால் பொதுமக்களிடத்திலே சமூகத்தில் அவமானப்பட்டு அசிங்கப்பட்டு தலைகுனிவு ஏற்படும். ஆகவே பால்மணி சித்தனாகிய நான் உங்களுக்கு ராஜவசியத்தினுடைய இந்த சூட்சமத்தை சொல்லியிருக்கிறேன். பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நான் வணங்கக்கூடிய மயான காளியாக இருக்கக்கூடிய அவள் ஈஸ்வரி, அவளிடத்திலே ஒரு விஷயத்தை கோரிக்கை நம்ம வைத்துட்டோம்னா அது அப்படியே தத்ரூபமாக நடந்தேறும். இந்த பிரபஞ்ச சக்தி, இந்த பிரபஞ்சம், இந்த உலகம் இயங்க முடியுமே ஆனால் அன்னை நான் வணங்கக்கூடிய அந்த மயானக்காளியாக இருக்கக்கூடிய ஆதிபராசக்தி, ஓம் சக்தி, இந்த தேவியானவளால் நிச்சயமாக முடியும். அவளை வணங்கி மனமாற தொழுது அவளுக்கு செய்ய வேண்டிய பூஜை புனஸ்காரம் பண்ணி நீங்கள் வந்து நிச்சயமாக இப்பேற்பட்ட காரியங்களிலே வெற்றி அடையலாம். எனக்கு என்னுடைய சிஷ்யைகள், என்னுடைய சிஷ்யமார்கள் இருக்கிறீங்க. இந்த பதிவை பயன்படுத்தி நீங்கள் சர்வஜன ஆகர்ஷணத்திற்கும் மோகனத்திற்கும் பயன்படுத்தி கொள்ளுங்கள். இதையே வந்து நீங்கள் புனிதமான நீர், கடல் நீரோ அல்லது கங்கை நீரோ எடுத்துக்கொண்டு வந்து அதில் மஞ்சள், சில விஷயங்கள், துளசி, வில்வம், குப்பை மேனி, சென்னாயுருவி, அருகம்பில், வேப்பிலை இதெல்லாம் நீங்கள் பண்ணி ஏலக்காய், கிராம்பு, பச்சை கற்பூரம், சந்தனம், திருநீர்னு நீங்கள் போட்டு அதில் இந்த ஜலத்தை நீங்கள் ஒரு 1008 உரு தூபதீபம் அலங்கரித்து மலர்களெல்லாம் அணிவித்து முடிந்தால் ஒரு கும்பம் வைத்து படையலிட்டு நீங்கள் அந்த ஜலத்திலே அந்த புனித நீரிலே ஆவாகனம் பண்ணி நிச்சயமாக அதை விற்காத வீடு, நிலம், கடை, வியாபாரமாகாத இடம், பால்பட்டு போன இடம், குடியிருக்க முடியாத இடம், அலுவலகம், தொழிற்கூடங்கள், இதில் எல்லாத்துலேயும் நீங்கள் அதை தெளிச்சிட்டு நீங்களும் குளிச்சிக்கிட்டு இருந்தீங்கன்னா ஒரு 3 நாளைக்கு இதையே வச்சு நீங்கள் குளிக்கலாம். இன்னும் இதோட பால் சேர்க்கலாம். பஞ்சகவியத்தில் உட்படக்கூடிய பசுஞ்சாணி, கோமியம், பன்னீர் இவைகளை சேர்க்கலாம். இதெல்லாம் சேர்த்து நீங்கள் பயன்பெற்றீர்களானால் எந்த மந்திரவாதிக்கிட்டையும் போக வேண்டாம், யார்கிட்டையும் போக வேண்டாம். முறையாக நீங்கள் ஒரு குருவிடத்திலே கேட்டு, ஒரு ஆசானிடத்திலே கேட்டு செய்யணும். இதில் ஒரு நிறைய விஷயங்கள் இருக்குது. ஒரு பீடை தரித்திரனால் மாந்திரிகத்தினால் பாதிக்கப்பட்டவர்களெல்லாம் இதிலிருந்து உடனடியாக இப்படி விடுதலை பெற முடியுமானா அந்த மாந்திரிகை கட்டுடைப்பதற்கான வழி செய்துட்டு இது உள்ள வரணும். ஆக ராஜவசிய இந்த தாயத்தும் இந்த திருநீரையும் செய்து பலனடைய வேண்டுமாய் நான் வணங்கக்கூடிய அன்னை மயானக்காளியும் அன்னை வாராகியும் நான் வணங்கக்கூடிய முனீஸ்வர பகவானும் வீட்டிற்கக்கூடிய கருமாரி தாயும் அன்னை விஷ்ணு துர்காவும் என் குருவாயிருந்து என்னை வழிநடத்தி சென்று கொண்டிருக்கக்கூடிய சூட்சுமமாய் நான் வணங்கி வருகின்ற தரிசனம் பெற்ற அகத்திய மாமுனிய பகவான் அவருடைய திருப்பாதத்தில் இந்த பதிவை சமர்ப்பித்து ஞானத்தை போதித்த அடிமுடி சித்தர் பகவான் அவருடைய பாதத்திலே சமர்ப்பித்து இந்த காணொலியை உங்களுக்கு பதிவிடுகிறேன். நல்ல மனதும் சிந்தனையும் நல்ல நோக்கங்களும் உடைய எந்த ஒரு மாநிலனும் எந்த ஒரு சிஷ்யனும் எந்த ஒரு பொதுமக்களும் என்னுடைய சிஷ்யமார்கள் உட்பட இதை பயன்படுத்தி வெற்றியடைய வாழ்த்துகிறேன். இந்த 2026 மிகப்பெரிய ஒரு தாந்திரிக மாந்திரிக சக்தி அடைய என் குருமார்களையும் என் சிஷ்யமார்களையும் என்னிடத்திலே பயிற்றுவித்த இன்னும் பயிற்சிக்கு வரவிருக்கக்கூடிய மாணவர்கள் எல்லாம் மிகப்பெரிய அந்தஸ்தை அடைய வேண்டும் என்று வாழ்த்தி இந்த பதிவை உங்களுக்கு சமர்ப்பிக்கிறேன். வாழ்க வளமுடன். சிவாய நம.